வீடியோவாகவே போடுறேன். வாய்ஸாக கொடுக்கறதுக்கு டைம் பற்ற மாட்டேங்குது, எடிட் பண்ணுறதுக்கும் டைம் பற்ற மாட்டேங்கிறதுனால லென்த்தியாகவே போட்டு விட்றேன். என்னென்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து எங்கள் பாப்பா வந்து சும்மா விசில் அடிச்சுட்டு இருக்கும்போது ரியாக்ஷன் பண்ணாங்க. ஆளாளுக்கு எங்கள் லூனாலாம் ரொம்ப பேசுவாள், ஓன்னு ஒரே பேசுவாள். மித்தவங்களாம் கொஞ்சமாவது ரியாக்ஷன் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்க, ஆட்டம் காட்டுவாங்கன்னு போகும்போது நம்மளோட Dora மட்டும் எந்த ஒரு ரியாக்ஷன் காட்டல, ஒரு மூமெண்ட்டும் இல்லைன்னு போகும்போது யோசனை ஆயிடுச்சு, காது கேட்குமா கேட்காதா அப்படின்ட்டு. என்னோடய பழைய ஃபோன் இருக்குது, அதில் கேமரா ஒர்க் ஆகாது. ஆனால் ஃபோனில் வந்து வீடியோலாம் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த ஃபோனில் வந்து இந்த டாக் சவுண்ட்ஸு ரியாக்ஷன்ஸ்க்கோசம் வச்சோம். அப்பயும் வந்து எங்கள் டாகெல்லாம் ரியாக்ஷன் காட்டுது, இந்த குட்டி ரியாக்ஷனே காட்ட மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குட்டி ஒரு ரியாக்ஷனே இல்லை அப்படின்னு போய் ஒரே யோசனை, காது கேட்குமா கேட்காதான்னு. ஆனால் பாப்பா ஏதாவது கிச்சனில் வேலை செய்யப்போ டம்மு டும்முன்னு போட்டான்னா டக்குன்னு வந்து காதை ஷார்ப்பாக அந்த பக்கம் திருப்புறதும் லைட்டாக தலையை தூக்குறதும் பண்ணுறான். அது வைப்ரேஷனில் பண்ணுறாளா இல்லை எதில் பண்ணுறான்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்களை அவள் கவனிக்கிறதே இல்லை, அவள் பாட்டு அசால்ட்டாக இருக்கா. இப்போ இந்த நம்ம வீட்டு பிள்ளைங்க பக்கத்துலேயே வரப்போது அவங்க உருன்னா கூட அவளுக்கு தெரியல, அவள் பாட்டு அங்கே சுற்றிட்டு இருக்கிறா. அந்த உருன்றதை இது கூட சவுண்டு கூட கவனிக்கிறதுல போது காது கேட்குதான்றது டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன பார்த்தாலும் காதை மட்டும் ஷார்ப்பாக வச்சுருக்கா. போக போக தான் தெரியும் அவளோட பழக்க வழக்கம்லாம் எப்படி மாறும், எப்படி அவளை ஹேண்டில் பண்ணணும், அவள் எதை தெரிஞ்சுக்கிறா, அவளுக்கு எப்படி சொன்னால் புரியும். இதை போக போக தான் நானும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். என்ன செய்ய, இது நம்மளுக்கே இவ்வளோ சிரமமாக இருக்கும் போது அது வாயிலா ஜீவன், அது வாய் திறந்து கூட சொல்ல முடியாது. அது எவ்வளோ மன கஷ்டத்தில் இருக்கும்னு நம்மளுக்கு சொன்னால் கூட புரியாதுங்க. என்னவோ அந்த ஜீவன்களை ஏதோ எங்களை மாதிரி ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் பாதுகாத்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறோம். எல்லா மனுஷங்களுக்கும் இந்த மனசு வந்தால் நல்லாயிருக்கும். அதாவது துன்புறுத்தாமல் இருந்தாவே போதும். அதுங்களை கல்லடிச்சோ அதில் அதுங்களை சுடுதண்ணி ஊற்றியோ நிறைய கொடுமைகள் நடக்குது, அதெல்லாம் பண்ணாமல் இருந்தாவே போதும். அவங்க அதுக்கு எதுவுமே ஒரு கஷ்டம் கொடுக்காம இருந்தால் போதும், நல்லது பண்ண கூட அவசியம் இல்லை. ஏன்னா நான் இப்போ பார்க்குற வரைக்கும் அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதே என்னவோ வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பாட்டு கிடக்குறா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அவளை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன், அவளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இது எல்லாமே பண்ண முடியும். இந்த வீடியோ டெலிட் பண்ண போகிறேங்க, அதனால தான் டக்குன்னு ஃபுல்லாக போட்டுவிட்டு டெலிட் பண்ணேன். ஏன்னா ஃபோன் ஸ்டோரேஜ் பற்ற மாட்டேங்குது. உண்மையாக அந்த குழந்தையோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் நான் எடுக்கணுன்னா என் ஃபோனில் வந்து அதுக்கான குவாலிட்டியும் இல்லை, அதுக்கான ஸ்பேஸும் இல்லை. ஏன்னா அந்த குவாலிட்டி அவ்வளோதான், கம்மி தான். ஏன்னா பாப்பா.